வணக்கம் வியூவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோன்னா, நம்ம கள்ளக்குறிச்சி கிட்ட தச்சூர் இருக்குது. தச்சூர் பக்கமாக நம்ம யுகா கார்ஸ் அண்ட் கன்சல்டிங் வந்திருக்கோம். இவங்க கிட்ட பார்த்தீங்கன்னா லோ செக்மெண்ட்லேருந்து ஹை செக்மெண்ட் வரைக்கும் கார் நிறையா வச்சுருக்காங்க. ஸோ நம்ம used cars இவங்க பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு குவாலிட்டியான கார்ஸ்லாம் கொடுத்துட்ருக்காங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு இவங்ககிட்ட என்னென்ன கார்ஸ் இருக்குன்னு பார்ப்போம். இதுக்கு ப வணக்கம் வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம யுகா கார் கன்சல்டிங்கில் நம்ம கூட விக்கி ப்ரோ இருக்கார். ஸோ இவர் தான் நமக்கு இங்கே உள்ள கார்ஸோட டீட்டெயில்ஸ்லாம் கொடுக்க போகிறாங்க. நம்ம வியூவர்ஸ்க்கு ஒரு ஹாய் சொல்லிவிடுங்க ப்ரோ.
ஆ
ஸோ வாங்க என்னென்ன கார்ஸ் இருக்குன்னு பார்ப்போமா.
ஆ வாங்க பார்க்கலாம்.
வணக்கம் ப்ரோ, இன்றைக்கி நம்ம என்ன ஃபர்ஸ்ட் கார் பார்க்க போகிறோம் நம்ம கம்பெனியில்?
வோல்க்ஸ்வேகன் வென்டோ பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல்.
ஓகே,
அது பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு ஓனர் கண்டிஷன்.
சரிங்க
கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எண்பத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு.
சரிங்க.
இதோட ப்ரைஸ் சேல்மெண்ட் பார்த்தீங்கன்னா லோன் பார்த்தீங்கன்னா நாலு ரூபா வாங்கிக்கலாம், எலிஜிபிள் லோனு.
டயர் கண்டிஷன்லாம் ப்ரோ?
டயர் கண்டிஷன்லாம் ஃபுல் கண்டிஷன் தான். நாலு டயருமே ஃபுல் கண்டிஷன் உங்களுக்கு. நாலு டயருமே நியூ டயர் தான்.
இது ஹோல்ஸ் வேகனில் என்ன வேரியண்ட்டு ப்ரோ அது?
சஸ்பென்ஷன் மூலம் எல்லாமே மாற்றி தந்திருக்காங்க.
ஆ,
ம் வோல்க்ஸ்வேகனில் இதில் மிடில் வேரியன்ட்.
இது ஃபியூல் உங்களுக்கு டீசலாக பெட்ரோலுங்களா ப்ரோ?
இது பியூர் டீசல் தாங்க.
இது வண்டியோட கலர் ப்ரோ?
இது ப்ரௌன் கலர் ப்ரோ. இதுதான்.
வண்டியோட இன்ஜின் கண்டிஷன்லாம் எப்படி இருக்குது?
இன்ஜின் கண்டிஷன்லாம் ஓகேண்ணா, ரன்னிங் கண்டிஷன் தான் உங்களுக்கு.
இன்டீரியர்லாம் பார்க்கலாங்களா?
ஆ ரன் பண்ணி பார்க்கலாம் வாங்க. ஸ்டார்ட் பண்ணட்டுமா?
வண்டியோட இன்டீரியர் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வண்டியோட கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா எண்பத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு A C, power steering, power window, company audio system, automatic A C climate control வந்துடுது. இவ்வளோ ஏர் பேக் வந்துடுது. இன்டீரியர் பாருங்கள், நல்ல ஒரு ஷோரூம் கண்டிஷனில் இருக்குது. வண்டியோட இன்டீரியர் பார்க்கும்போது தெரியும் உங்களுக்கு எந்த ஒரு ரெஸ்ட்டும் இல்லை. வண்டியை ஸ்டார்ட் பண்ணி செக் பண்ணுறாரு. ஸோ வண்டியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த ஸ்மோக்கிங் கம்ப்ளைண்ட் எதுவுமே கிடையாது. இன்ஜின் சவுண்டும் நல்லா நார்மலாக இருக்குது. இந்த வண்டிக்கு என்ன ப்ரைஸ் கோட் பண்ணிருக்கீங்க ப்ரோ?
நாலு எண்பது.
நாலு எண்பதுங்களா?
நாலு எண்பது ப்ரைஸ்.
சரி, லோன் வசதிலாம் எப்படி பண்ணி கொடுத்துட்ருக்கீங்க?
லோன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு ரூபா வரைக்கும் கிடைக்கும் இந்த வண்டிக்கு.
நாலு ரூபா வரைக்கும் கிடைக்குங்களா?
எலிஜிபிள் நாலு ரூபா வரைக்கும்.
ஃபைனலாக என்ன பண்ணலாம் ப்ரோ?
ஃபைனலாக உங்களுக்கு நாலு எழுபது வரைக்கும் பண்ணலாம்.
நாலு எழுபது வரைக்கும்.
ஆ
சரிங்க ப்ரோ, அடுத்த கார் பார்க்கலாம்.
இந்த கார்.
ஆமாண்ணா.
இது என்ன மாடல் ப்ரோ அது?
இது மகேந்திரா எக்ஸ்யூவி ஃபைவ் ஹண்ட்ரட் உங்களுக்கு.
ஓகேங்க.
ஆ இதோட வேரியண்ட் வந்து டபிள்யூ லெவன் வரும் உங்களுக்கு.
W W eleven top model.
W eleven ah ஆ top model.
சரிங்க.
சன்ரூஃபோட உங்களுக்கு வரும்.
எந்த இயரு, என்ன எத்தனை ஓனருங்க ப்ரோ?
ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல். இது பார்த்தீங்கன்னா மூணு ஓனர்.
மூணு ஓனர் வந்துடுறாங்க. டீசலுங்க அது.
ஆ பியூர் டீசல் தான் உங்களுக்கு.
வண்டி என்ன கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க ப்ரோ?
வண்டி பார்த்தீங்கன்னா ஒன்று முப்பத்தஞ்சு ஓடி இருக்குண்ணா. மூணு ஓனருமே உங்களுக்கு கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்குது.
சரி. வண்டியோட டயர் பாயிண்ட்ஸ்லாம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், புதுசாக தான் இருக்குது.
ஆ டயர்
வண்டியோட ஓவரால் அவுட்லுக் பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குது உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Mahindra X U V five double zero W eleven top end model. So உங்களுக்கு பேக் வைப்பர்லாம் கொடுத்துருக்காங்க. ரிவர்ஸ் சென்சார் வந்துடுது.
வண்டிக்குள்ளேயே வேணாம்.
ஃபுல்லாக இன்டீரியர் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
புஷ் ஷாட் உங்களுக்கு கீழே.
புஷ் பட்டன் ஸ்டார்ட் வந்துருங்களா?
ஆ புஷ் பட்டன் சன்ரூஃபோட உங்களுக்கு ஒன்று முப்பத்தஞ்சு ஓடி இருக்குங்க.
வண்டி என்ன கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க?
உங்களுக்கு சன்ரூஃபோட வந்துடும் வந்துடும் உங்களுக்கு என்ன.
சன்ரூஃபும் இருக்கா?
ஆமாம்,
நல்ல ஒரு ஃபியூச்சர்
உங்களுக்கு சீட் அட்ஜஸ்ட்மெண்ட்லாம் மோட்டரைஸ்டு.
இதுலையேங்களா?
ஆ நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா ஃபுல் கண்டிஷனில் வரும். அதாவது நாலு டேரக்ஷனில் கீழே பண்ணிக்கலாம், உங்களுக்கு மேலே அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். அட்ஜஸ்ட்மெண்ட் ஃபோர் டேரக்ஷனில் இருக்குது.
ஓகே ஓகே. டிரைவர் சீட் மட்டும் வருங்களா இல்லை
டிரைவர் சீட்டு, பேசஞ்சர் சீட்டு உங்களுக்கு வரும்.
ரெண்டுத்துலேயும் மோட்டரைஸ்டு சீட் வந்துடும் உங்களுக்கு?
ஆ மோட்டரைஸ்டு சீட்டு தான் உங்களுக்கு.
ஓகே. வேறு என்ன ஃபீச்சர்ஸ் இருக்குங்க இந்த வண்டியில்?
இதில் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஏர் பேக் இருக்குது உங்களுக்கு ஃப்ரண்ட்டில் மட்டும். இந்த வண்டியில் மட்டும் என்ன சிக்ஸ் ஏர் பேக் வரும்.
சிக்ஸ் ஏர் பேக். ஆ இதில் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சிக்ஸ் ஏர் பேக்கு உங்களுக்கு சன்ரூஃபோடு இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல். நல்ல ஒரு
பேக் சீட்லாம் உங்களுக்கு சோஃபா சீட் அட்ஜஸ்ட்மெண்ட் மாதிரி பின்னாடி நிலைக்கலாம். கிட்டத்தட்ட உட்கார்றது பார்த்தீங்கன்னா மற்ற வண்டியில மாதிரி இல்லை, மடக்கி சோஃபாவில் உட்கார மாதிரி இருக்கும் உங்களுக்கு.
ஆ சோஃபாவில் உட்கார மாதிரி உட்காந்துக்கலாம். கீழே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நூடுல்ஸ் மேட்லாம் பக்காவாக போட்டிருக்காங்க. நல்ல ஒரு லக்ஸரி செக்மெண்ட்டு, மிஸ் பண்ணிடாதீங்க.
ஒன்று முப்பத்தஞ்சு வரைக்குமே உங்களுக்கு கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்குது.
ஒன்று முப்பத்தஞ்சு சர்வீஸ் ரெக்கார்டு தான்.
ஆ சர்வீஸ் ரெக்கார்டு தான் உங்களுக்கு. இப்போ வரைக்குமே கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு தான் ஃபுல்லாக.
வண்டிக்கு இன்சூரன்ஸு ப்ரோ
இன்சூரன்ஸ்லாம் கரண்டில் தான் இருக்குண்ணா.
கரண்டில் தான் இருக்கா?
நெக்ஸ்ட் இயர் வரைக்கும் இருக்குது, டிசம்பர் வரைக்கும் இருக்குது.
ஓகே ஓகே.
வண்டியோட ஃப்ரண்ட் வியூ பாருங்கள். டிஎன் பதினாலு S one zero five six. வண்டி பாருங்கள், நல்லா தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு லக்ஸரி கார் இன்றைக்கி நியூ இது நியூ வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு எயிட்டீன் லேக்ஸ் கிட்ட வந்திருக்கும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நமக்கு பாதி விலை தான் கோட் பண்ணியிருக்காங்க. பார்ப்போம் என்ன விலை கோட் பண்ணியிருக்காங்க. என்ன ப்ரைஸ் கோட் பண்ணியிருக்கீங்க ப்ரோ அந்த வண்டிக்கு?
இதோட ப்ரைஸ் கோடு பார்த்தீங்கன்னா பதிமூணு லட்சம் தான்.
பதிமூணு லட்சம் கோட் பண்ணியிருக்கீங்க.
ஆமாம், பதிமூணு லட்சம்.
இப்போ நம்மளுடைய சப்ஸ்கிரை சப்ஸ்கிரைபருக்கு கண்டிப்பாக நெகோஷியபிள் பண்ணி கொடுப்பீங்களா?
ஆ கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம், வாங்க நேரில் வாங்க பண்ணிக்கலாம்.
இதுக்கு லோன் ஆப்ஷன் எவ்வளோ ப்ரோ?
இதுக்கு லோன் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒம்பது டு டென் வரைக்கும் கிடைக்கும். உங்கள் ஐடி ப்ரொஃபைல் வச்சு உங்கள் ப்ரொஃபைலை பார்த்து.
ஒம்பது டு டென் வரைக்கும் ப்ரொஃபைல் வச்சு செக் பண்ணி தான் கொடுப்பீங்க.
ஆ
ஓகே ப்ரோ, அடுத்த காரை அடுத்த காரை பார்க்கலாம்.
ம் ஆ
அடுத்து நான் பார்க்கக்கூடிய car bro
Maruti Brezza V D I
Maruti Brezza விடிஐங்களா?
V D I ah middle variant உங்களுக்கு.
மா மாடல் ப்ரோ ரெண்டாயிரத்தி பதினாறு.
ரெண்டாயிரத்தி பதினாறு. ம் இன்சூரன்ஸ் கரண்டில் தான் இருக்குது உங்களுக்கு.
இன்சூரன்ஸ் ப்ரோ?
ஆ சிங்கிள் ஓனர், ரெண்டாயிரத்தி பதினாறு, கம்பெனி சைஸில் கடை உங்களுக்கு இருக்குது.
இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. ஓனரு கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டாக இருக்குது.
ஆ ஆமாம்.
டீசல்.
ஆ டீசல் வண்டி பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது.
வண்டியோட டயர் பாயிண்ட்ஸ்லாம் ப்ரோ?
ஆ ஃபுல் கண்டிஷன் தான் அது எல்லாமே எடுத்து வந்து
வண்டியோட டயர் பாயிண்ட்ஸ் வியூவர்ஸ். வண்டியோட ஃபுல் வியூ பாருங்கள். வண்டியோட ரெஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா T N ten A X eight six seven four V D I middle variant. வண்டி ரீபெயிண்ட் பண்ணியிருக்காங்களா ப்ரோ?
ரீபெயிண்ட்லாம் இல்லை, இதெல்லாம் ரீபெயிண்டில் கம்பெனி பெயிண்ட் தான் உங்களுக்கு.
கம்பெனி பெயிண்ட் ஒரிஜினல் பெயிண்டில் தான் இருக்கு.
ஆ ஒரிஜினல் பெயிண்ட்.
ஸோ இன்டீரியர் பார்க்கலாம்.
ஆ சரி பார்க்கலாம்.
இதில் என்ன ஆப்ஷன்ஸ் வருதுங்க ப்ரோ? இன்டீரியரில்
இதில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏர் பேக் ஃப்ரண்ட்டில் வந்துடும் உங்களுக்கு. அதுபோக கம்பெனி செட்டு உங்களுக்கு.
ஓகே, கம்பெனி செட் இருக்குது.
ஆ ஸ்டார்ட் பண்ணுறேன்.
என்ன கிலோமீட்டர் ஓடி இருக்கு?
கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஏழாயிரம்ண்ணா.
வெறும் ஐம்பத்தேழாயிரம் தான் ஓடி இருக்குது.
ஆ ஐம்பத்தி ஏழாயிரம் தான். கம்பெனி சைஸ் கடை உங்களுக்கு இருக்குது. ஒரிஜினல் கிலோமீட்டர்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வெறும் ஐம்பத்தேழாயிரம் தான் ஓடி இருக்குது. So original kilometre, proper service record. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு A C, four power window, central lock எல்லாமே வந்துடும்.
ஆ ஃப்ரண்ட்டில் ரெண்டு ஏர் பேக் உங்களுக்கு வரும். அது போக ஆ இன்டீரியர்லாம் நீட்டாக இருக்குது பாருங்க.
இன்டீரியர்லாம் நல்லா நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இன்டீரியர் பாருங்கள்,
இன்ஜினே உங்களுக்கு ஸ்மூத்தாக இருக்கும் ரேஸ் பண்ண போகும்போது நல்லாவே.
இன்ஜின் நல்லா தெளிவாக இருக்குங்க.
ஆ இன்ஜின் தெளிவாக இருக்கும்.
வண்டியோட இன்ஜின் நாய்ஸுமே வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வெரி ரோ லோ கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. ஒரு காம்பேக்ட் எஸ்யூவி செக்மெண்ட்டில் நம்ம பிரிஸாக தேடிட்டு இருக்க வியூவர்ஸ், வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல கண்டிஷனில் இருக்குது. வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. நம்ம யுகா கார்ஸில் கிடைக்கும். இந்த வண்டிக்கு என்ன ப்ரைஸ் கோட் பண்ணிருக்கீங்க ஃப்ரெண்ட்?
இதுக்கு பார்த்தீங்கன்னா ஏழு ஐம்பது க்ரோஸ் கோட் பண்ணியிருக்கோம். ஏழு ஐம்பது.
ஏழு ஐம்பது கோட் பண்ணியிருக்கீங்க.
ஆமாம்.
உங்களுக்கு லோனே பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபா வரைக்கும் உங்களுக்கு வரும்.
லோன் அஞ்சு ரூபாய் கிடைக்கும்.
ஆ
சரிங்க ப்ரோ. வேறு இன்சூரன்ஸ் எல்லாமே லைவில் தான் இருக்கு.
ஆ இன்சூரன்ஸ் எல்லாமே லைவில் தான் இருக்குங்க.
சரிங்க ப்ரோ, அடுத்த கார் பார்க்கலாம்.
ம் ஆ
ஸோ இது என்ன கார் ப்ரோ?
இது Maruti Alto K ten.
Maruti Alto K ten மாடலுங்க ப்ரோ?
மாடல்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், single owner single owner owner single owner.
ரெண்டாயிரத்தி பதினெட்டு. ஓனருங்க bro? Owner single owner. Fuel உங்களுக்கு பெட்ரோல் வந்துடும்ல?
Ah pure petrol pure petrol தான் உங்களுக்கு.
எல்பி எல்பிஜி இருக்குங்களா?
ஏன்னா எல்பிஜியில் இல்லை, பியூர் பெட்ரோல் உங்களுக்கு.
எல்பிஜி இருக்குங்களா? Pure petrol.
ஆ கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஏழாயிரம் தான் ஓடி இருக்கு.
kilo kilometre என்ன ஓடி இருக்கு ப்ரோ? வெறும் முப்பத்தேழாயிரம் தான் ஓடி இருக்கு.
ஆ வெறும் முப்பத்தாயிரம் உங்களுக்கு.
சரிங்க. வண்டியோட எக்ஸ்டீரியர் பார்த்துடலாங்களா?
ஆ பார்க்கலாம். டயர் உங்களுக்கு நல்ல கண்டிஷனாக இருக்கும்.
வண்டியோட டயர் பாயிண்ட்ஸ்லாம் பாருங்கள் வியூவர்ஸ்,
பேட்டர்ன்லாம் உங்களுக்கு ஒன்றும் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும் உங்களுக்கு.
ஒரு நியூ கண்டிஷன்லேயே இருக்குது டயரு. ஃபியூல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பியூர் பெட்ரோல் வந்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். பேக் சைடு வியூவை பாருங்கள். Alto K ten V X I
start பண்ணி பார்க்கலாம்.
company audio system வந்துருங்க. அதில் ஏசிலாம் ஒர்க்கிங்கில் இருக்குங்களா?
ஆ இதில் கம்பெனி ஆடியோ சிஸ்டம். ஆ ஏசிலாம் ஃபுல் கண்டிஷன் ஒர்க்கிங்கில் தான் இருக்குது.
சீட் கவர்லாம் நல்லா இருக்கு.
ஆ சீட் கவர்லாம் இருக்குது. உங்களுக்கு ஃப்ரண்ட் ரெண்டு பார்த்தீங்கன்னா பவர் விண்டோவில் வந்துடும் உங்களுக்கு.
ரெண்டு ரெண்டு பவர் விண்டோ வந்துருங்க.
ஆமாம் ஆமாம்.
பேக்கில் மேனுவல். இது ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்டுங்களா இல்லை?
இது ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்டு இது உங்களுக்கு. முப்பத்தி ஏழாயிரமே உங்களுக்கு கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு தான் உங்களுக்கு.
ஓகே. பேக் சைடு வியூ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சீட் கவர்லாம் நியூ சீட் கவர் தான் போட்டிருக்காங்க. வண்டி ஒரு நல்ல கண்டிஷனில் இருக்குது. Hatchback segment. இந்த வண்டி என்ன ப்ரைஸ் கோட் பண்ணிருக்கீங்க ப்ரோ?
இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மூணு அறுபது.
மூணு அறுபது.
ஆமாம்.
லோன் எவ்வளோ பண்ணலாம் ப்ரோ?
லோன் பார்த்தீங்கன்னா அதுக்கு மூன்று வரைக்கும் பண்ணலாம்.
மூன்று வரைக்கும் பண்ணலாம்.
மூன்று வரைக்கும் பண்ணலாம் உங்களுக்கு. நீங்கள் அறுபது ரூபா கட்டி எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும்.
சரிங்க ப்ரோ, அடுத்த காரை பார்க்கலாம்.
ம் சரி.
இது என்ன வண்டி ப்ரோ?
இது சவர்லெட் என்ஜாய்.
செவர்லெட் என்ஜாய்ங்களா?
ஆ மிடில் வேரியண்ட் வரும்.
என்ன மாடலு, என்ன எத்தனை ஓனருங்க ப்ரோ?
இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல்.
ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல்.
ஆமாம்.
எத்தனை ஓனருங்க ப்ரோ?
ரெண்டு ரெண்டு ஓனர்ண்ணா அதுக்கு.
Insurance bro?
Insurance ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் உங்களுக்கு இருக்குது.
இன்சூ ரெண்டாயிரத்தி இருபது அஞ்சு இருக்குது.
ஆ லைவில் தான் இருக்குது. ஆ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் இருக்குது.
ஓகேங்க. இன்சூரன்ஸ் டீசலுங்க.
ஆ pure diesel.
Kilometre என்ன ஓடி இருக்குங்க?
கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எண்பத்தி ஏழு ஓடி இருக்குண்ணா.
எண்பத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு.
ஆ எண்பது கிலோ.
வண்டியோட எக்ஸ்ரே பார்க்கலாங்களா?
ஆ பார்க்கலாண்ணா.
வண்டியோட டயர்லாம் பார்த்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்ல ஒரு கண்டிஷனில் தான் இருக்குது.
உங்களுக்கு செவன்ட்டி பர்சன்டேஜ் இருக்கும் டயர்லாம் உங்களுக்கு. பேக் டயர்லாம் உங்களுக்கு புதுசு, ஃப்ரண்ட்டில் செவன்ட்டி பர்சன்டேஜ் இருக்கும்.
பேக்கில் புது டயர் போட்டிருக்காங்க.
ம்
வண்டியோட ஓவரால் வியூ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நல்ல ஒரு கலர், ரெட் கலரில் கொடுத்துருக்காங்க. So T N eleven Y nine eight nine six வண்டி நம்பரு. திரும்பி மாடல் சொல்கிறேன் பாருங்கள். என்ஜாய் ரெண்டாயிரத்தி பதிமூணு, ரெண்டு ஓனர், டீசலு, எண்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இன்சூரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மே டுவெண்ட்டி ஃபைவ் வரைக்கும் இருக்குது. லோன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு லட்சம் கிடைக்கும். ஸோ ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் ரெண்டு லட்சம் லோன் போட்டு தாராளமாக அந்த காரை வாங்கிக்கலாம். ஃபியூல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீசலு. காரோட இன்டீரியர் காட்டுறேன் பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் விண்டோ வந்துடுது, பவர் ஃபோர் பவர் விண்டோ வந்துடுது, சென்ட்ரலாக கொடுத்துருக்காங்க. வண்டியோட கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எயிட்டி நைன் தௌசண்ட் இது வரைக்கும் ஓடி இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஏசி, ஆடியோ சிஸ்டம் எல்லாமே ஒர்க்கிங்கில் தான் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரூஃப் ஏசி வந்துடுது. பேக் சைடு வியூவை பாருங்கள். ஸோ எல்லாமே வந்துட்டு கட் சீட்டு தான் கொடுத்துருக்காங்க. இது வந்து தேர்ட் ரோ. ஸோ ஒரு ஏழு பேர் தாராளமாக போகக்கூடிய செவன் சீட்டர் வெஹிக்கிள். நல்ல ஒரு பட்ஜெட் விலைக்கு கோட் பண்ணியிருக்காங்க. சார் வந்து ரொம்ப பிஸியாக இருக்கார், அதனால் வந்துட்டு கஸ்டமர் அட்டன் பண்ண போயிட்டார். இதனுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மூணு தொண்ணூறு கோட் பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். நெகோஷியபிள் தான். இந்த வண்டி வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஒரு வாங்க, நேரில் வாங்க, வண்டியை டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பார்த்துட்டு நல்ல ஒரு பெஸ்ட் ப்ரைஸு பண்ணி கொடுப்பாங்க. நம்மளோட சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாங்க, உங்களுக்கு என்ன ஏதாவது ஆஃபர் பண்ணி கொடுப்பாங்க. ஃபியூல் வந்து ஃபுல் பண்ணி கொடுப்பாங்க. அந்த மாதிரி நிறைய ஆஃபர்ஸ் இருக்குது. ஸோ வண்டி வந்து நேரில் பாருங்கள், நல்ல ஒரு ப்ரைஸு பண்ணிக்கலாம். வாங்க அடுத்த காரை பார்க்கலாம். இவங்ககிட்ட பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் நிறையா கார்ஸ் இருங்க இருக்குது. ஸோ லைனப்பில் ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். இன்றைக்கி பார்ட் ஒனில் அவங்க என்னென்ன கார் காமிக்கிறாங்களோ அதெல்லாம் பார்ப்போம். பார்ட் டூவில் அடுத்தது வரும். So Dzire, Brezza, Creta, Duster எல்லாமே இருக்குது. ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். வாங்க அடுத்து என்ன கார் காட்டுறாங்க.
ஆ Hyundai Creta.
இது என்ன car bro? Hyundai Creta.
ஆ இது இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல்.
Okay, என்ன மாடலு? ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலுங்களா?
ஆ ரெண்டு Owner single owner தான் உங்களுக்கு.
ஓனருங்க bro? Single owner.
ஆ
Fuel diesel தான் உங்களுக்கு.
ஆ ஃபியூல் டீசல் உங்களுக்கு.
என்ன கிலோமீட்டர் ஓடி இருக்கு ப்ரோ?
கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு லட்சம் ஓடி இருக்கும் உங்களுக்கு.
ஒரு லட்சத்து ஓடி இருக்குது. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு இருக்கு.
கம்பெனி சைஸ் கடை தான் உங்களுக்கு.
இன்சூரன்ஸ் ப்ரோ லைவில் தான் இருக்குது.
இன்சூரன்ஸ் வந்து எல்லாமே லைவில் தான் இருக்குது உங்களுக்கு. ஆ
ஸோ வண்டியோட டயர் பாயிண்ட்ஸ்லாம் ப்ரோ?
ஆ டயர் பாயிண்ட்ஸ் தான் பாருங்கள். டயர் பாயிண்ட்ஸ் தான் உங்களுக்கு செவன்ட்டி பர்சன்டேஜ் இருக்கும் உங்களுக்கு.
Seventy percentage.
வண்டியோட எக்ஸ்டீரியர் லுக் பாருங்கள், சூப்பராக இருக்குது. வண்டியோட நம்பர் பாருங்கள், T N nought nine C P five three one nine. C R D engine வந்துடும். இன்டீரியர் பார்க்கலாமா ப்ரோ?
ஆ இன்டீரியர் பார்க்கலாம்.
அப்படியே கிலோமீட்டர் காமிச்சிருங்க ப்ரோ.
ஆ
என்ன ஓடி இருக்கு? ஒரு லட்சத்தி ரெண்டாயிரம் ஓடி இருக்குங்களா?
ஆமாம்.
ஓகே ப்ரோ, வேறு என்ன ஃபீச்சர்ஸ் இருக்குங்க ப்ரோ அந்த வண்டியில்?
இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா டிஸ்பிளே பார்த்தீங்கன்னா ஃபுல் டச் டச் டிஸ்பிளே உங்களுக்கு வந்துடும். G Sonic.
Okay, ஏசிலாம் ஒர்க்கிங்கில் தான் இருக்கு.
ஆ ஏசிலாம் ஃபுல் கண்டிஷன். ஏசிலாம் உங்களுக்கு நல்லாவே கொடுக்குறாங்க க்ரீட்டாவில் பொறுத்த வரைக்கும்.
இதில் எத்தனை ஏர் பேக் ப்ரோ வரும்?
இதில் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் ரெண்டு ஏர் பேக் வரும்ண்ணா.
ரெண்டு ரெண்டு ஏர் பேக் வந்துடும்.
ஆமாம். இன்டீரியர்லாம் உங்களுக்கு சீட் கவர்லாம் புதுசாக போட்டிருக்காங்க உங்களுக்கு கஸ்டமரே உங்களுக்கு.
ஓகே ஓகே, இன்டீரியர் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு நல்ல சீட் கவர் போட்டிருக்காங்க. ஏசி மேட்டு அண்டு நூடுல்ஸ் மேட்டெல்லாம் போட்டிருக்காங்க. வண்டியில் ஏதாவது ரீப்ளேஸ்மெண்ட் இருக்கா ப்ரோ?
வண்டியில் எதுவும் ரீப்ளேஸ் கம்பெனி சைஸ் கடை இருக்குது, அதனால ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே கிடையாது உங்களுக்கு. ஆ எதுவுமே
ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் கிடையாது. Okay okay. Back side row பாருங்கள், பின்னாடி உட்காரவங்களுக்குமே ஏசி வென்ட்ஸ் வந்துடுது. வண்டி ஒரு நல்ல கண்டிஷனில் இருக்குது. ஒரு அஞ்சு பேர் தாராளமாக போகலாமா ப்ரோ இதில்?
ஆ தாராளமாக போடலாம். அதில் க்ரீட்டாக உங்களுக்கு ஹேட்ச்பேக் வண்டினால உங்களுக்கு கொஞ்சம் ஸ்பேஸ் அதிகமாக இருக்கும். இன்டீரியர் மட்டும் housing space.
okay Okay okay. இந்த வண்டிக்கு என்ன இப்போ இன்ஜினோட கண்டிஷன்லாம் எப்படிங்க ப்ரோ இருக்கும்?
இன்ஜினோட கண்டிஷன்லாம் உங்களுக்கு ஃபுல் கண்டிஷன் தான் இருக்கும். கம்பெனி சைஸ் கடை உங்களுக்கு இருக்குது. ஒரு லட்சம் தான் இருக்கும் உங்களுக்கு.
கம்பெனி சர்வீஸ் ஒரு லட்சம் தான் ஓடி இருக்கு.
ஆ ஒரு லட்சமும் ஃபுல்லாமே கம்பெனி சைஸ் கடை தான் உங்களுக்கு.
ஓகே,
அதில் இன்ஜினில் நாய்ஸ் எந்த நாய்ஸும் உங்களுக்கு வருது, ஸ்மூத்தாக இருக்கும் உங்களுக்கு டீசல் இன்ஜின் மாதிரி.
இன்ஜினோட நாய்ஸ் பாருங்க ப்ரோ. இந்த வண்டிக்கு என்ன ப்ரைஸ் கோட் பண்ணிருக்கீங்க ப்ரோ?
உங்களுக்கு அந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒம்பது லட்சம் தான்.
ஒம்பது லட்சம் கோட் பண்ணிருக்கீங்க.
ஆமாம். நெகோ ஆ ப்ரைஸ்
நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். ஓகேங்க. லோன் எவ்வளோ கிடைக்குங்க இந்த வண்டிக்கு?
லோன் பார்த்தீங்கன்னா அது எட்டு வரைக்கும் கிடைக்கும்ண்ணா.
எட்டு ரூபா வரைக்கும் கிடைக்கும்.
ஆமாம், ஃபுல் லோன் உங்களுக்கு.
ஓகே, பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலு, சிங்கிள் ஓனர், டீசலு, ஒரு லட்சத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இன்சூரன்ஸ் உங்களுக்கு லைவில் தான் இருக்குது. டயர் பாயிண்ட்ஸ்லாம் சூப்பராக இருக்குது. ஒம்பது லட்ச ரூபா கோட் பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஹுண்டாய் கிரீட்டா வேணுன்றவங்க நம்ம யு யுகா கார்ஸை வந்து கான்டாக்ட் பண்ணி பாருங்கள். கள்ளக்குறிச்சியில் இருக்குது. ஸோ அந்த வண்டி வேணுன்றவங்க யுகா கார்ஸ் கன்சல்ட்டிங்கை வந்து நேரில் விசிட் பண்ணி பாருங்கள். நல்ல ஒரு பெஸ்ட் ப்ரைஸ்க்கு பண்ணி கொடுப்பாங்க நம்ம சப்ஸ்கிரைபருக்கு. உங்களுக்கு லோனே வந்து எட்டு லட்ச ரூபா கிடைக்கும். ஸோ அந்த வண்டி வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அடுத்து என்ன கார் ப்ரோ பார்க்க போகிறோம்?
நம்ம நிசான் டஸ்டர் பார்க்க போகிறோம்.
ஓகே, பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்ததான் நம்ம பார்க்கக்கூடிய கார் பார்த்தீங்கன்னா ரெனால்டு டஸ்டரு. இது என்ன மாடல் ப்ரோ?
ரெண்டாயிரத்தி பதினெட்டு.
ரெண்டாயிரத்தி பதினெட்டுங்களா?
ஆ ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் உங்களுக்கு.
எத்தனை ஓனர் இருக்கும் ப்ரோ?
இது ரெண்டு ஓனருங்கண்ணா.
ரெண்டு ஓனருங்க. டீசலில் கிலோமீட்டர் என்ன ஓடி இருக்கும் ப்ரோ?
ஆ பியூர் டீசல் தான் உங்களுக்கு. ஃபுல் டீசல் தான். கிலோமீட்டர் வந்து ஒன்று முப்பத்தி ரெண்டு ஓடி இருக்குண்ணா.
ஒன்று ஒன்று முப்பத்தி ரெண்டு.
ஒன்று முப்பத்தி ரெண்டு ஓடி இருக்கு.
ஓகே, இன்சூரன்ஸ்லாம் லைவில் தான் இருக்குது.
ஆ இன்சூரன்ஸ் லெவல் தான் உங்களுக்கு.
வண்டியோட டயர் பாயிண்ட்ஸ்லாம் பாருங்கள். ஸோ அவரேஜாக உங்களுக்கு ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் டயர் கண்டிஷன்லாம் இருக்குது. வண்டியில் எதுவும் ரீப்ளேஸ்மெண்ட் இருக்குங்களா ப்ரோ?
ரீப்ளேஸ்மெண்ட்லாம் எதுவும் இல்லைண்ணா. இது கஸ்டமர் வண்டி தான் உங்களுக்கு. அதனால் ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் கிடையாது.
கஸ்டமர் வண்டியா? ஓகேங்க. வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிவர்ஸ் கேமரா, ரிவர்ஸ் சென்சார்லாம் வந்துடுது. நம்பர் பாருங்கள், T N forty eight A R double five nine one. So rear வைப்போ வைப்பரோட வந்துடுது. Top model, four wheel drive. Fuel பாருங்கள், டீசலு. டாப்பில் உங்களுக்கு ரூஃப் ரயில் கொடுத்துருக்காங்க. இன்டீரியர் பார்க்கலாமா ப்ரோ?
ம் சரி பார்க்கலாம்ண்ணா.
பாருங்கள், பவர் விண்டோக்கான ஆப்ஷன் இங்கே வந்துடுது. என்ன கிலோமீட்டர் ஓடி இருக்கும் ப்ரோ?
இது ஒன்று முப்பத்தஞ்சு தான் இங்கே போட்டுருப்பாருங்க. ஒன்று முப்பத்தஞ்சு ஓடி இருக்கு சாரி.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒன்று முப்பத்தஞ்சு இது வரைக்கும் ஓடி இருக்கு. இதில் எத்தனை ஏர் பேக் வருதுங்க?
இதில் ஃப்ரண்ட்டில் ரெண்டு ஏர் பேக் வரும்ண்ணா.
ரெண்டு ஏர் பேக் வந்துடும்.
ஆ
கம்பெனி செட்டே வந்துடுது உங்களுக்கு.
ஆ கம்பெனி செட்டே உங்களுக்கு வந்துடும்.
ஏசியெல்லாம் ஒர்க்கிங்கில் இருக்குங்களா?
ஏசிலாம் இருக்குது. அது போக பார்த்தீங்கன்னா ஃபோர் வீல் டிரைவ் இது உங்களுக்கு.
ஃபோர் வீல் டிரைவிங்க.
ஆமாம்,
Okay okay,
நீங்கள் இந்த ஹில் ஸ்டேஷன் அந்த மாதிரி போகிறக்குள்ள உங்களுக்கு ஃபோர் வீல் டிரைவ் போட்டு ஓடிக்கும்.
ஃபோர் வீல் டிரைவ் போட்டு ஓட்டிக்கலாம் தாராளமாக.
ஆ ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு இருக்கும். ஃபோர் வீல் டிரைவ்
ஓகே ஓகே, அது காட்டுங்க ப்ரோ, பார்க்கலாம்.
இங்கே four wheel drive auto.
பாருங்கள் friends, four wheel drive, two wheel drive ரெண்டுமே இருக்குது. ஸோ நீங்கள் எது வேணுமோ மாற்றி ஓட்டிக்கலாம் ஹில் ஸ்டேஷனில். வண்டியோட பேக் side என்னங்க ப்ரோ?
Off road climb பண்ணுற மாதிரி இருந்தால் அந்த மாதிரி போய்க்கலாம். நீங்கள் ஆஃப் ரோட்லாம் நீங்கள் அடிக்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் ஃபோர் வீல் டிரைவ் அந்த மாதிரி பண்ணிக்கலாம்.
ஆஃப் ரோடு தாராளமாக அடிக்கலாம்.
ஆ
ஓகே, பேக் சைடு ரோ பாருங்கள். ஸோ நல்ல ஒரு தெளிவான காம்பேக்ட் எஸ்யூவி, மிஸ் பண்ணிடாதீங்க.
மிரர்லாம் உங்களுக்கு மோட்டர் லைசர் அட்ஜஸ்ட்மெண்ட் உங்களுக்கு. ஆ ஆமாம்.
மிரருங்களா? ஓகே, மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட் இதிலே கொடுத்துட்றாங்க.
ஆ மோட்டர் லைசர் எல்லாமே உங்களுக்கு டோர் ஹேண்டிலே வந்துடும் உங்களுக்கு.
ஓகே ஓகே, உங்களுக்கு குரூஸ் கண்ட்ரோலாக வந்துடுது இதெல்லாம்.
ஆ இது க்ரூஸ் கண்ட்ரோல் வந்துடும் உங்களுக்கு.
ஓகேங்க, என்ன ப்ரைஸ் கோட் பண்ணியிருக்கீங்க ப்ரோ?
இதுக்கு பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஆறு அறுபது.
ஆறு அறுபது கோட் பண்ணியிருக்கீங்க.
ஆமாம்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வண்டி ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், ரெண்டு ஓனர், டீசலு, ஒன்று முப்பத்தி ஆறு ஓடி இருக்குது. இன்சூரன்ஸ் லைவில் தான் இருக்குது. ஆறு அறுபது கோட் பண்ணியிருக்காங்க. எவ்வளோ லோன் பண்ணுவீங்க ப்ரோ?
இது லோன் பார்த்தீங்கன்னா லோன் கம்மி பண்ணுறதுங்களா உங்களுக்கு?
லோன் எவ்வளோ பண்ணுவீங்க இந்த வண்டிக்கு?
லோன் பார்த்தீங்கன்னா நாலு ரூபாய்க்கு பண்ணி தரலாம்.
நாலு ரூபா பண்ணிக்கலாம்.
நாலு ரூபா பண்ணி கேரண்டி பண்ணி தரலாம்.
ஓகே, பேலன்ஸ் அமௌண்ட்டு நம்ம கட்டுற மாதிரி இருக்கும்.
ஆ ஆமாம், Balance
okay, price price negotiable தான்.
ஆ ப்ரைஸ் நீங்கள் பண்ணிக்கலாம் நீங்கள்.
வியூவர்ஸ், ப்ரைஸ் வந்து நெகோஷியபிள் தான். வாங்க, நல்ல ஒரு பெஸ்ட் ப்ரைஸ் பண்ணி கொடுப்பாங்க. அடுத்த காரை பார்ப்போம். அடுத்து என்ன கார் ப்ரோ பார்ப்போம்?
அடுத்து வாங்க.
இது என்ன car bro?
Skoda Octavia
Skoda Octavia. மாடலுங்க ப்ரோ?
ரெண்டாயிரத்தி பதிமூணு.
ஓனருங்க?
ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர்.
ரெண்டு ஓனர். இன்சூரன்ஸு, டயர் பாயிண்ட்லாம்?
ஃபைவ் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ் வந்து நம்ம போட்டுக்கிறதா இன்சூரன்ஸ் எல்லாமே.
இன்சூரன்ஸ் நம்ம போட்டுக்கணும். ஓகேங்க. டயர் பாயிண்ட் டயரோட பாயிண்ட்ஸை பாருங்கள். எத்தனை ஓனருங்க ப்ரோ அது இந்த வண்டிக்கு?
ரெண்டு ஓனர்.
ரெண்டு ஓனர். டீசலுங்க இது. நல்ல ஒரு செடான் வெஹிக்கிள் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள். ஸ்கோடா ஆக்டோவியா பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்ட்ரேஷன் கள்ளக்குறிச்சி ரிஜிஸ்ட்ரேஷனு, டிஎன் பதினஞ்சு Z two three four five. நல்ல ஒரு நம்பரு. ரிவர்ஸ் கேமரா இருக்குது. ஸோ எக்ஸ்டீரியர் வைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெளிவாகவே இருக்குது. Diesel variant. வாங்க இன்டீரியர் பார்ப்போம். என்ன கிலோமீட்டர் ஓடி இருக்கு ப்ரோ?
கிலோமீட்டர் ஒன்று ஓடிட்டு
ஒன்று இருபது ஓடி இருக்கு. இந்த வண்டியில் வரக்கூடிய ஃபீச்சர் பார்த்தீங்க என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்குங்க அப்படியே சொல்லுங்கள் customer.
இதில் ஃப்ரண்ட்ல ரெண்டு ஏர் பேக் இருக்குது, க்ரூஸ் கண்ட்ரோல் இருக்குது உங்களுக்கு.
க்ரூஸ் கண்ட்ரோலு, ஃப்ரண்ட் ரெண்டு air bag, okay, steering adjustment இருக்குது.
steering பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அட்ஜஸ்ட்மெண்ட்டோட இருக்கும் உங்களுக்கு. ஸ்டேரிங் ஸ்டைப் ஏற்ற மாதிரி.
ஸ்டேரிங்கில் உங்களுக்கு எல்லா கண்ட்ரோலும் வந்துடும். ஆடியோ கண்ட்ரோல் எல்லாமே வந்துடுது.
ஆ ஸ்டேரிங் எல்லாமே ஆடியோ கண்ட்ரோல்.
ஓகேங்க. அது என்ன டச் ஸ்க்ரீனால ஆடியோ சிஸ்டம்? அது audio system.
இது ஆடியோ சிஸ்டம் தானே உங்களுக்கு.
Automatic A C climate control வந்துடும். ஓகேங்க. வேறு என்ன ஃபீச்சர்ஸ் இந்த வண்டியில் இருக்குங்க?
இது ஃபுல் லெதர் சீட் தானே அந்த வண்டியில். சீட் பார்த்தீங்கன்னாவே கம்பெனி சீட் தான் உங்களுக்கு லெதரில் வரும்.
ஃபுல்லாக லெதர் சீட்டு. வண்டியோட இன்டீரியர் பாருங்கள், உங்களுக்கு fully leather seat, so noodles மேட்லாம் போட்டிருக்காங்க. வண்டியில் எதுவும் ரீப்ளேஸ்மெண்ட் அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாதுங்க உங்களுக்கு? Okay okay.
ஒன்று இருபது வரைக்குமே கம்பெனி சர்வீஸ் கடையோட இருக்கும்.
ஒன்று இருபதும் க சர்வீஸ் ரெக்கார்டுங்களா? பேக் சைடு ரோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வண்டி சூப்பரான கண்டிஷனில் இருக்குது.
ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சன் அது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிக்கி இங்கேருந்து ஆக்சஸ் பண்ணிக்கலாம்.
கப் கப் ஹோல்டர் கொடுத்துருக்காங்க. இதுலேயுமே வாட்டர் ஹோல்டர் வச்சுக்கலாம்.
டிக்கி இங்கேருந்தே உங்களுக்கு ஆக்சஸ் பண்ணிக்கலாம். டிக்கி நல்ல சார்.
டிக்கியோட இதை ஆக்சஸ் பண்ணிக்கலாம் இங்கேருந்தே.
ம்
நல்ல ஒரு ஆப்ஷன். ரெண்டு பேரும் உட்காந்துக்கிட்டிங்கன்னா சென்டரில் வாட்டர் ஹோல்டரு, டீ கப்லாம் தாராளமாக வச்சுக்கலாம். ஸோ மேட்டெல்லாம் போட்டு சூப்பராக வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். பின்னாடி உட்காரவங்களுக்குமே ஏசி வென்ட்ஸ் வந்துடுது. நல்ல கப்பல் மாதிரி ஒரு அழகான காரு.
நல்லா வைக்கணும்.
ஆ செடான சூப்பரான வெஹிக்கிளா. என்ன பட்ஜெட் கோட் பண்ணியிருக்கீங்க இந்த வண்டிக்கு? எட்டு லட்சம் சொல்லியிருக்கீங்க. நெகோஷியபிள் தான். ஏன்னா எவ்வளோ லோன் கிடைக்கும் ப்ரோ அந்த வண்டிக்கு?
இது லோன் பார்த்தீங்கன்னா ஆறு வரைக்கும்
ஆறு வரைக்கும் லோன் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் பண்ணி கொடுப்பீங்க.
ப்ரொஃபைலில் நாலாயிரத்தி உங்களுக்கு ஆறு வரைக்கும்.
லோன் பண்ணுறதுக்கு இப்போ என்னென்ன ப்ரூஃப் எதிர்பார்க்குறீங்க?
உங்களோட பேன் கார்டு, ஆதார் கார்டு, அது லிங்க் பண்ணியிருக்க நம்பர் இருந்தால் போதும்.
ஓகே. இது ஃபைனலாக என்ன பண்ணலாம் ப்ரோ? ப்ரைஸு நெகோஷியபிள் தான். பாருங்க ப்ரோ ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டாயிரத்தி பதிமூணு ஆ லக்ஸரி வெஹிக்கிள் தான். Okay okay.
இந்த செக்மெண்ட்டில் உங்களுக்கு
வண்டியோட ஃபுல் வியூ பாருங்கள். ரெண்டாயிரத்தி பதிமூணு, ரெண்டு ஓனரு, நல்ல ஒரு செடான் வெஹிக்கிள், ஸ்கோடா ஆக்டிவ். இது புது கார் என்ன ரேட் வரும் ப்ரோ?
எப்படியும் ஒரு எயிட்டீன் லேக்ஸ் கிட்ட வந்துடும்.
எயிட்டீன் லேக்ஸ் போகும். எயிட் லேக்ஸ் டுவெண்ட்டி வரைக்கும் வரும் நினைக்கிறேன்.
ஓகே ஓகே
டாப் எண்ட் இருக்கலாம்.
ஓகே.
புதுசில் இது பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ப்ரைஸ் பத்தொம்போது ஸ்டோர் ப்ரைஸ் வரும்.
எட்டு லட்ச ரூபா கோட் பண்ணிருக்கீங்க, ப்ரைஸ் நெகோஷியபிள் தான். இல்லை டாக்டர் சிம்பிள் போட்டிருக்கேன், டாக்டர் யூஸ் பண்ண வண்டியாங்களா?
நான் ஃபஸ்ட்டு ஓனர் டாக்டர்.
டாக்டர் வச்சுருந்துருக்காங்க. ஓகே ப்ரோ, அடுத்த கார் ப்ரோ.
அதுக்கப்புறம் நம்ம ஸ்கார்பியோ பார்க்கலாம்.
ஓகே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்ததான் நீங்கள் பார்க்கக்கூடிய கார் பார்த்தீங்கன்னா ஸ்கார்பியோ. இதே என்ன மாடல் ப்ரோ?
இது ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடல்.
ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடலுங்க. எத்தனை ஓனருங்க?
ரெண்டு ஓனர்.
ரெண்டு ஓனர். இன்சூரன்ஸு டயர் பாயிண்ட்ஸ்லாம்
இல்லைண்ணா, இன்சூரன்ஸ் நம்ம எடுக்கும்போது போட போடுறதாண்ணா.
இன்சூரன்ஸ் போட்டுக்கணும்.
டயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் கண்டிஷன் உங்களுக்கு டயர் புது டயர், நாலு டயரும் உங்களுக்கு புது டயர் உங்களுக்கு.
டயர் ஃபுல் கண்டிஷன் இருக்குது. ஓகே ஓகே, நல்லா அலாய்வெல்லாம் போட்டிருக்காங்க போல்.
ஆ
வண்டியோட எக்ஸ்டீரியர் பார்த்துடலாங்களா?
ம் பார்த்துடலாம்.
வண்டியோட எக்ஸ்டீரியர் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா ஸ்டிக்கர்லாம் ஒட்டி வண்டி பாருங்கள் குதிரை மாதிரி நிற்கிது. வண்டியோட நம்பர் பாருங்கள், T N nought nine B B six eight four nine வண்டி நம்பரு. ஸோ நாலு டயருமே உங்களுக்கு நல்ல கண்டிஷனில் இருக்குது. என்ன கிலோமீட்டர் ஓடி இருக்கு ப்ரோ வண்டி?
கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒன்று இருக்கு மேலே ஓடி இருக்குண்ணா.
ஒன்று இருபது மேலே ஓடி இருக்கு. ஓகே, இன்டீரியர் பாருங்கள், உங்களுக்கு அப்படியே
கிலோமீட்டர் உங்களுக்கு காட்டிடுறேன்.
பஞ்சு மற்ற மாதிரி பில்லு இதெல்லாம் போட்டிருக்காங்க. வண்டியில் ஏசிலாம் ஒர்க்கிங்கில் இருக்குங்களா ப்ரோ?
ஆ ஏசிலாம் ஓகே.
வாங்க பேக் சைடு ரோவை பார்ப்போம். பேக் சைடு ரோவை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரண்டில் ரெண்டு பேர், இதில் ஒரு மூணு நாலு மூணு அஞ்சு, பின்னாடி ஒரு ரெண்டு பேர் உட்காந்துக்கலாம். ஏழு பேர் போகக்கூடிய வண்டி ஸ்கார்பியோ. டிவி இதெல்லாம் வச்சுருக்காங்க. ஸோ பின்னாடி வரவங்களுக்குலாம் ஏசி வந்துடுது. ஸோ ஸ்கார்பியோ லோ பட்ஜெட்டில் தேடிட்டு இருக்கவங்க இந்த வண்டியை வந்து பாருங்கள். நம்ம யுகா கார்ஸில் இருக்குது. இன்ஜின்லாம் நல்லா தெளிவாக இருக்குமா ஃப்ரெண்ட்ஸ்? Okay okay. இன்ஜினோட நாய்ஸை பாருங்கள், சூப்பராக இருக்குது. கொடி கம்பெல்லாம் போட்டு சூப்பராக வச்சுருக்காங்க. என்ன ப்ரைஸ் கோட் பண்ணிருக்கீங்க ப்ரோ?
நாலு நாற்பது
நாலு நாற்பது நெகோஷியபிள் ப்ரைஸ் தான்.
நெகோசியபிள் தான்.
ஓகே, இந்த வண்டிக்கு லோன் கிடைக்குங்களா?
இதுக்கு லோன் கிடைக்காதுண்ணா.
லோன் கிடைக்காது.
கிடைக்காது. லோக்கல் ஃபைனான்ஸ் தான் உங்களுக்கு ட்ரை பண்ணலாம்.
லோக்கல் ஃபைனான்ஸ் நம்ம லோக்கல் கஸ்டமராக இருந்தால் பண்ணி கொடுப்பீங்க.
ஆ பண்ணிக்கலாம்.
Okay okay. இது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடல், ரெண்டு ஓனர், டீசலு, ஒன்று எண்பத்தொன்று ஓடி இருக்குது. நாலு நாற்பது கோட் பண்ணியிருக்காங்க. ப்ரைஸ் நெகோஷியபிள் தான். ஸ்கார்பியோ லோ பட்ஜெட்டை தேடிட்டு இருக்கவங்க வந்து பாருங்கள். வண்டியை டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பார்த்துட்டு
பாடியில் உங்களுக்கு தெளிவாக இருக்கும்.
ப்ரைஸ் நெகோஷியபிள் தான். வந்து வண்டியை செக் பண்ணி பாருங்கள். ஸோ இவங்கள்ட்ட இன்னும் நிறைய காசு இருக்குது. அடுத்து இங்கே நிற்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா சோல்டான வண்டி. ஸோ இன்னும் நிறைய கார்ஸ் இருக்குது, பார்ட் டூவில் பார்ப்போம். ஸோ இது வரைக்கும் வீடியோ பார்த்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப நன்றி. தொடர்ந்து நம்மளுடைய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. Thank you bro.
Ah thank you.
நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த நல்ல கார்களை உங்களுக்கு நான் கொடுக்குறேன். தொடர்ந்து அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you so much.